நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நம்ம நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, அதாவது பெண்கள், குழந்தை, பெண் குழந்தைகள், பள்ளி மாணவிகள், இது மாதிரி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்களை வன்கொடுமை செஞ்சு கொன்று புதைச்சிருக்காங்க. அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாட்சி, அந்த சாட்சி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக அவங்க பண்ண அந்த கொலைகளை, வன்கொடுமைகளை நேரில் பார்த்த அந்த சாட்சி. அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பெத்தங்காடி அப்படிங்கிற ஒரு காவல் நிலையத்தில் ஒரு நபர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போகிறார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக அந்த கோவிலில், அதாவது மஞ்சுநாதர் கோவிலில் நான் ஒரு துப்புரவு பணியாளராக நான் வேலை பார்த்தேன். நான் வந்து என்னோட கையால் கிட்டத்தட்ட ஒரு நூறு பெண்களோட பிணங்களை அந்த கோயில் வளாகத்தில் நான் புதைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவர் பண்ண கம்ப்ளைண்ட்டு வந்து அங்கே பெருசாக அங்கே எடுத்துக்கல. அது அங்கே இருக்க போலீஸாளர்கள் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ஒரு சந்தேகத்தின் பேரில் அந்த ஆளை விசாரணை பண்ணிட்டு அந்த கோயில் வளாகத்துலையும் போய் சில தேடுதல் விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு எலும்பு ஒரு எலும்பு துண்டு மட்டும் கிடைக்குது. அந்த எலும்பு துண்டு யாரோடதுன்னு சொல்லி பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த எலும்பு துண்டு ஒரு பெண்ணோட எலும்பு துண்டு தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நபர் சொன்னதெல்லாம் ஒரு உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு, அது அவர் சொன்ன ஒரு விஷயம் எல்லாமே நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கும் வருது. அதன் பிறகு தான் அந்த நபரை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர்கிட்ட ஒரு மறைமுக வாக்குமூலம் எடுக்கிறாங்க. அந்த வாக்குமூலத்தில் அவர் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன ஒரு விஷயம் அந்த வாக்குமூலம் வெளியில் கசிஞ்சிருக்கு. அது எப்படி கசிஞ்சிச்சு, எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான எந்த விஷயமும் இது வரைக்கும் தெரியல. அந்த வெளியில் கசிஞ்ச சில விஷயத்தை வச்சு தான் நாம் நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்கும்போது, ஒவ்வொரு வார்த்தைகளும் கேட்கும்போது, அவர் சொன்ன விஷயங்களை கேட்கும்போது கேட்குறதுக்கே ரணமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ கொடுமைகள் அந்த இடத்துல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், பெண் குழந்தைகள், பள்ளி மாணவிகள் இப்படின்னு சொல்லி அந்த கோயில் வளாகத்தில் இருக்கிறவங்க அந்த குழந்தைங்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவங்க முகம் தெரியாத அளவுக்கு சிதைச்சு கொன்னுட்டு இந்த நபர்கிட்ட கொடுத்து, இவர் தான் இங்கே துப்புரவு பணியாளராக வேலை செஞ்சிட்டு இருந்தார். இந்த நபர்கிட்ட கொடுத்து புதைக்க சொல்லியிருக்காங்க கோயில் வளாகத்துக்குள்ளேயே. இவர் ஆரம்ப கட்டத்தில் மறுப்பு தெரிவித்ததா சொல்லியிருக்கார். இவரை மிரட்டியிருக்காங்க. ஒன்று நீ உட்பட உன் குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே கொன்னுடுவான், அந்த வேலையை நீ செய்யலை அப்படின்னா அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அவங்களோட மிரட்டலுக்கு பயந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் அவங்க யாரெல்லாம் கொண்டாந்து பிணமாக கொடுக்குறாங்களோ அந்த பிணங்களை அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே அவர் புதைச்சிருக்கார். அவர் சொன்ன அந்த வாக்குமூலத்தில் பெண்கள், பெண் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் அந்த பள்ளி மாணவிகள் அப்படின்னு சொன்னார்ல, அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பள்ளி மாணவிகளை கொன்று இது மாதிரியான பா பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொன்று கொண்டாந்து பிணமாக கொடுக்கும்போது அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவருக்கு அவ்வளோ ரணமாக இருந்துச்சு, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, இதனால் தாங்கிக் கொள்ளவே முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குமூலம் அவர் கொடுத்துருக்காரு. இதை அவர் ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் பொறுத்து பொறுத்து பார்த்து தன்னோட உயிருக்கு பயந்து பொறுத்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த சம்பவங்கள் அனைத்தையுமே தான் கண்ணால் பார்த்து இந்த ரண வேதனையை அனுபவித்த அந்த நபர் அப்போல்லாம் வெளியில் சொல்லாமல் மொத்தமாக ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஒரு பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து வெளி உலகத்தில் சொல்லணும் முற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அவர் உயிருக்கு பயந்து தான் இந்த கொடுமைகளை மேற்கொண்டு செய்யக்கூடாதுங்கிற ஒரு மனசாட்சிக்கு பயந்து தான் அந்த இடத்துல இருந்து தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். அவர் சொல்றதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தினம் தினம் அந்த சம்பவங்களெல்லாம் நான் நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரணமாக இருக்குது மனசுக்குள்ளே, என்னால் தூங்க முடியல, எந்த ஒரு வேலைகளையும் செய்ய முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த பாவிகளுக்கு துணையாக இருந்தேன்னா குறைந்தபட்சம் ஒரு பாவ விமோச்சனமாவது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த உண்மைகளை நான் வெளியில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தான் இப்போ வந்து அவர் வெளியில் சொல்லியிருக்கார். அந்த நபர் அந்த மறைமுக விசாரணை பண்ணாங்கன்னு சொன்னால, அந்த விசாரணையில் எல்லா ஒரு விஷயத்தையுமே அவர் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் ரொம்ப மனவேதனைப்பட்டு, நான் ரொம்ப துயர் விட்டதா இந்த சம்பவங்கள்லாம் செய்யும்போது ரொம்ப துயர் விட்டதா அவர் சொன்ன ஒரு விஷயம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து காலகட்ட பகுதியில் தலையேரி அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு பெட்ரோல் பங்கு இருந்ததாகவும், அந்த பெட்ரோல் பங்குலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் ஒரு பள்ளி மாணவியை பாலியல் வன்புணர்வு பண்ணி கொன்று பிணமாக அங்கே கிடந்தாங்க. அந்த பிணத்தை வந்து மறைக்க சொன்னாங்க, அதாவது புதைக்க சொன்னாங்க. அந்த இடத்துல போய் நான் பார்த்தபோது அந்த பள்ளி மாணவி அந்த பள்ளி சீருடையிலேயே இருந்திருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே அவங்க அந்த பள்ளி மாணவியோட ஸ்கூல் பேக் அதுவும் பக்கத்துலேயே இருந்திருக்கு, அந்த புத்தக பையும் பக்கத்துலேயே இருந்திருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த அந்த யூனிஃபார்மாக இருக்கட்டும், சீருடையாக இருக்கட்டும், அந்த புத்தக பையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா சேர்த்து புதைச்சிரு, இதுவும் வெளியில் போகக்கூடாது, சேர்த்து புதைச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தனக்கு ரொம்ப மனவேதனையை ஏற்படுத்தினதாக அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே காலகட்ட பகுதியில் ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணி கொன்னதுக்கு பிறகு அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அந்த பொண்ணோட முகத்தை வந்து ஆசிட் ஊற்றி சிதைச்சிருக்காங்க. சிதைச்சு அடையாளம் தெரியாத அளவுக்கு கொண்டாந்து இவர்கிட்ட கொடுத்து கொன்று புதைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு சம்பவம் வந்து தன்னோட தன்னால் மறக்கவே முடியல, தனக்கு ரொம்ப வேதனை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி அவர் அந்த மறைமுக வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கார். அந்த நபர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல, அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. போய் கோர்ட்டில் போய் ரகசிய வாக்குமூலம் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. இந்த ஒரு வாக்குமூலம் கொடுத்தது வெளியில் கசிஞ்சது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அதிர்வலையின் காரணமாக மக்களுக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய அந்த காரணத்தினால கர்நாடக அரசு இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கர்நாடக அரசு இந்த ஒரு விடயத்தில் ஒரு சிறப்பு புலனாய்வு அமைப்பை ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அந்த அமைப்புக்கு தலைவராக டிஜிபி பெர்னாப் முகந்தி அப்படிங்கிற ஒருவரோட தலைமையில் இந்த வழக்கை சிறப்பு வழக்காக எடுத்து விசாரிக்கிறதுக்கு, அதாவது புலனாய்வு செய்வதற்கான ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில், அந்த புலனாய்வின் அடிப்படையில் பல உண்மைகள் வெளியில் வரும். அந்த குற்றங்கள், அது கொடூர குற்றங்கள் செஞ்சவங்கெல்லாம் தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாமும் இந்த ஒரு விஷயத்தை கடந்து போகலாம். கடந்து போகலான்னு சொன்னல, கடந்தெல்லாம் போக முடியாது, போகக்கூடாது, அது தப்பான வார்த்தை. ஒரு நபர் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களோட பிணங்களை புதைச்சிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க நடக்காமல் இருந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். அதுவும் தீவிர விசாரணை பண்ணி அந்த உண்மையான குற்றவாளிகள் யாரோ அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். தண்டனை அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு சாதாரண வார்த்தையாக இருக்குது. அதுக்கு மேலே ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை செய்யணும். அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு அந்த கோயில் நிர்வாகிகளாக இருக்கட்டும், இல்லை அரசியல் பின்புலம் இருக்கிற ஒரு பெரிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை பண பின்புலம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கடுமையான முறையில் கொடூரமான முறையில் தண்டிக்கப்படணும். அதுதான் என்னோட எண்ணம், உங்களோட எண்ணமும் அதுவாக தான் இருக்கும், எல்லாரோட எண்ணமும் அதுதான். நமக்கு கிடைத்த அந்த தரவின்படி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கேன். இது தொடர்பாக மேலும் விடயங்கள் நமக்கு கிடைக்க பெற்றுச்சுன்னா மீண்டும் ஒரு காணொலியில் இது தொடர்பாக ஒரு நீண்ட விளக்கத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.